இந்த நெத்தலி வந்து சின்ன நெத்தலி. மீன்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இப்போ தற்காலிகமாக கரவலை ஏற்றி போட்டு தான் இதில் பாருங்க, அந்த வலை வந்து கிழிஞ்சிருக்குது. ஒரு நல்ல டிசைன் இருக்கு. கரவலையில் எனக்கு தந்தினம் கரவலை வளைக்கிறோம் இன்றைக்கு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட கடற்கரை சந்தையெல்லாம் இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கரவலை மீன், மற்றது எங்களோட சந்தை மீன், மற்ற தூண்டி மீன் அதெல்லாம் வந்து இன்றைக்கு சந்தைக்கு வந்திருக்குது. அதையும் நாங்கள் எங்களோட கரவலை வளைக்கிற வீடியோவை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த காலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கூட உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் காற்றழுத்தத்தின் நிலையில் வந்து கரவலை வளைக்கிறோம். இன்றைக்கு கருநாளைக்கு அப்புறம் இந்த கரவலையானது வளைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இன்றைக்கு தான் நிறைய நாளுக்கு அப்புறம் இந்த கரவலையானது வளைக்கப்பட்டு கொண்டிருக்குது. பாப்போம் என்ன மாதிரியான மீன்கள் உள்ள இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எங்களை தூண்டி போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்குது. பாவம் தூண்டி போட்டு இழுத்தா மீன் தருவினோம். வாங்க வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் மீன் தருவினமா இல்லையான்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு இழுத்ததுக்கு மீன் குடிக்கணும். எனக்கு தந்திக்கணும். அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸா. பார்த்தீங்கன்னா இந்த போட்டு இழுத்தாக்களுக்கு இந்த மீனை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கணும். தற்போது இந்த போட்டுக்காரன் எனக்கு வந்து இந்த மீனை தந்திருக்கிறார். அண்ணா நன்றியா. தற்போது இந்த 40 கோசானது இங்கே தான் வந்து கொண்டு இருக்குது. வாங்குவா.
தற்போது கரவலையும் வந்து இழுத்து கிட்ட நெருங்கிட்டுது. என்ன கட்டம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தா மீன் நிற்கிறதுக்கான அறிகுறி ஒன்று அவ்வளோத்துக்கு தெரியல. கரவலையில் அதாவது என்ன சொல்றது இப்போ நான் பாருங்க இவ்வளோ பேர் இழுக்கணும்னு சொல்லி இந்த கரவலை 2 4 6 8 10 12 அப்படி ஏதோ வருது. இந்த கரவலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக சிறிய ஒரு அளவிலான ஒரு கரவலை வந்து இது வந்து அங்காள பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட 250 பாவம்னு நினைக்கிறேன். அங்காள வளைக்கிறதெல்லாம் 450 500 பாவம் கரவலை எல்லாம் வளைப்பினோம். ஓட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரான ஓட்டு, நல்ல டிசைனில் இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நெத்தலிகள் கொஞ்சம் வலையில் அடிச்சிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நெத்தலி நெத்தலி மக்களே, நெத்தலி மீன் பார்த்தீங்கன்னா வியாபாரி அதுக்கிடையில வந்துட்டார். என்ன மீன் மேல அழுக்கையில வியாபாரி அதுக்கிடையில அமர்த்தி கொடுத்துருக்கு. இங்கே வியாபாரி வந்துட்டார். குருவாயூரப்பா.
இதில் பாருங்க, அந்த வலை வந்து கிழிஞ்சிருக்குது. அதுதான் இப்போ நார்மலாக வந்து இதை கட்டி போட்டு திருப்பி வளைக்க போயின போல இருக்குது. இது வந்து பேரில் வந்து இதை குழுவப்பட்டு பிரிஞ்சிருக்கும்னு சொல்லினோம். பாருங்க எவ்வளோ பெருசாக பிரிஞ்சிருக்குன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வலையும் பிரிக்கிறார் மீனை வழியில் எடுக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வலையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கிறார். இந்த கயிறை வச்சு தான் ஜாயின் பண்ணுவீங்கன்னா அவசரத்துக்கு அவுட் எடுக்கக்கூடிய மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கயிறை அவுட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. ஏன்னா இதுக்கால இந்த மீனை எடுப்பினா நார்மலான ஒரு சின்ன ப்ராசஸ் தானே. இதை பார்ப்போம் என்ன மாதிரி ஜாயின் பண்ணினோம்னு சொல்லி பார்ப்போம்.
கட்டையில கட்டி போட்டு இங்க
இதை கட்டு. இதுக்கு நேரம் கட்டுண்டல வேற மாதிரி கட்டு. அணைச்சு கட்டு, அணைச்சு கட்டு.
அதை கட்டினா தான் இங்க கட்டலாம்.
இது இப்படி பெரிய வண்டி வரும்னு நினைக்கிறேன். இதுக்கும் இப்படி பெரிய வண்டி வரும். இதுவும்
இங்க இங்க இதை முடிச்சு கொண்டு வா.
இந்த போட்டில் அந்த கரை வலையை ஏற்றி வளைப்பினோம். அதுக்காண்டி தான் அந்த போட்டு வருது. எல்லாம் அந்த கரை வலையை ஏற்றி போட்டு தான் கொண்டு கடலுக்கு போட்டு வளைச்சி இழுத்து கொண்டு வரீங்க. அதுக்கு தான் இப்போ இந்த போட்டை விட்டுருக்கிறேன். திரும்ப இன்னும் ஒருக்கா வளைக்க போயிடும் போல இருக்குது. பாருங்க, இப்போ இது தற்காலிகமாக சும்மா ஜாயின் பண்ணினோம். இது வளைக்கிறதுக்காண்டி சும்மா தற்காலிகமாக ஜாயின் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்படியே சும்மா நார்மலாக கோர்த்து கோர்த்து ஜாயின் பண்ணினோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க செலவாயை வந்து கிளியர் பண்ணி நிற்கிறேன்.
பாருங்க, உள்ளே இருக்கிற மீனை எப்படி தட்டி எடுக்கணும்னு சொல்லி. பாருங்க, எப்படி மீன்கள் எல்லாம் கொழுவி இருக்குன்னு சொல்லி. அண்ணா வந்து விதறி விதறி தட்டுற ஒவ்வொரு மீனா. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரவலை வந்து ஏற்றுறதுக்கு அந்த போட்டை இழுத்து கொண்டிருக்கிறார். அன்னே ஒரு ஆள் இந்த போட்டை இழுத்து போட்டு வந்து அலைக்கு நடுவில் நிற்கிது. இந்த அறந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அறந்த கிழிஞ்ச பகுதி வந்து இன்னும் தச்சு முடியலை போல். மிஷினில் தைச்சா கொஞ்சம் முடிஞ்சிருக்கு, கையெல்லாம் அண்ணன் தைக்கிறார், அதனால் இன்னும் முடியலை. ஓகே மக்களே, நாங்கள் அடுத்த வட்டமாக சந்தை நிலவரத்திற்காக போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இவரா எங்களை வட்டமடி வண்டுமுருகன். வட்டமடியில் வட்ட செயலாளர் ஏன்னா
வட்ட செயலாளர் வண்டுமுருகன்.
வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அருமையாக ஏற்றிருக்கார் மேலே. தற்போதுங்கிற சந்தையை பாருங்க, எவ்வளோ கூட்டமான ஆட்கள் வந்து வியாபாரிகள் வந்து அதிகமாக இருக்கணும். இன்றைக்கு என்ன கிழமை? அதாவது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான வியாபாரிகள் வந்து இங்கே இருக்கணும். பாப்போம் என்ன வகையான மீன்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
அங்கே பெரிய நெத்தலி, பெரிய நெத்தலி மீன் வந்திருக்குது. என்ன விலைன்னு தெரியல. அவன்
சுனஜன் அந்த பட்டையோட 13
பெரிய நெத்தலி பார்த்தீங்கன்னா சொன்னால் கிலோவுக்கு 1000 ரூபா போகுது.
பாத்தியா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
இப்போ சின்ன நெத்தலி பார்த்தீங்கன்னா 800 ரூபா போகுது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா 500 ரூபா அவ்வளோ மீன். என்ன செய்கிறது? அதிக அளவிலான வியாபாரிகள் இந்த வகையில் இப்போ நாங்கள் வந்த அப்புறம் இன்னும் ஒரு இல ஓடிட்டாங்க. அரைவாசி பேருமே என்ன விலை சொல்லி தெரியல. அந்த மீன் வந்து ஏலத்தில் போகுது இல்லை, அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ எந்த வியாபாரியுமே இப்போ மீனில் எடுக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் பேசாமல் இருக்கீங்க. என்னன்னு தெரியல, இன்றைக்கி விற்கலாகோ என்னன்னு தெரியல. கடைசியாக ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வியாபாரி வந்து இந்த மீன் எடுக்கிறார். இந்த நிலையில் எடுத்தால் மீனை வந்து குறைவான விலையெல்லாம் இந்த மீன் எடுப்பினா யாருமே இந்த ஏலம் கேட்காட்டி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உல மீன் பார்த்தீங்கன்னா இப்போ 800 ரூபா போகுது ஒரு கிலோ. இந்த நெத்தலி வந்து சின்ன நெத்தலி, இது வந்து 800 ரூபா தான் போகுது கிலோவுக்கு. எதா தான் 800 ரூபா இல்லை. இதில் ஒரு கணவாயம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, இவ்வளோ தான் எங்களை மீன் சந்தையின் நிலவரம், தற்போதைய நிலவரம்.
அது சிநேகத்துக்கு போய் அங்கே.
ஆ.